வீட்டில் சுபிட்சம் பெறுறதுக்கு சுபிட்சம் பெருசாக ஆகணும், நல்ல வளர்ச்சியாக இருக்கணும், சுபிட்சங்கள் நல்லா பெருகணும் அப்படிங்கிறத பற்றி தான். இதெல்லாம் அந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னா அந்த வீடு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தான். அதனால தான் அந்த வீட்டில் சுபிட்சம் பெருக அப்படிங்கிறது வேணும். எவ்வளோ அளவுக்கு ஒரு சுபிட்சம் இருக்கோ, எப்படி எந்த அளவுக்கு நாம் சரியாவோ அல்லது ஒரு சுத்தபத்தமாவோ இருக்கிறோமோ நம்மளை எல்லாருக்கும் பிடிக்கும். அதே மாதிரி தான் வீட்டும். அந்த மாதிரி அந்த வீடு சுபிட்சம், வீடு கோயிலாக இருக்கணும், வீடு சுபிட்சமாக இருக்கணும்னா என்ன சுபிட்சங்கள் நிறையும். இப்போ நான் சொன்ன பாருங்க, இதெல்லாம் பெரிய விஷயமும் கிடையாது, பெரிய வேலையும் கிடையாது. குட்டி குட்டி விஷயம், குட்டி குட்டி விஷயம்தான். இந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணீங்கன்னா வீட்டில் சுபிட்சம் நிறையும், மங்களங்கள் நல்லா இருக்கும், சிறந்த காரியங்கள் இருக்கும், மன அமைதி பெறும், மனசு நல்லா அமைதியாக இருக்கும், எல்லா சூழலையும் சுபிட்சமாக பண்ணி கொடுக்கும். யாராவது
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் agni rudhran swamigal, ஸ்ரீ காமாக்யா தேவி உபாசகர். இன்னைக்கு என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் சுபிட்சம் பெறுறதுக்கு சுபிட்சம் பெருசாக ஆகணும், நல்ல வளர்ச்சியாக இருக்கணும், சுபிட்சங்கள் நல்லா பெருகணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். சுபிட்சம் அப்படின்னா என்னென்னா நன்மை. நம்ம வீட்டில் நல்ல விஷயங்கள் இருக்கணும், தேவையானதெல்லாம் நல்லது நடக்கணும், நல்ல நல்ல விஷயங்களாகவே இருக்கணும், நம்ம நினைத்ததெல்லாம் நடக்கணும் அப்படின்றதுக்கு சுபிட்சம்னு பேர். நீ சுபிட்சமாக இரு அப்படின்னா நல்லா இரு, வசதி வாய்ப்போடு இருக்கணும்னு சொல்லலாம், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னு சொல்லலாம். அது மாதிரி வீட்டுக்குன்னு ஒரு சுபிட்சம் உண்டு. நமக்கெல்லாம் ஒரு சுபிட்சம்னா வீடு சுபிட்சம். வீடு சுபிட்சமாக இருந்தால் தான் சுபதேவதைகள் வீட்டில் தங்கும்னு சொல்கிறது. சுபதேவதைகள் அப்படின்னா நல்ல க நமக்கு வந்து உங்களுக்கு புரியணும்னா சாமி கடவுளுடைய அனுகூலங்கள்லாம் வீட்டில் இருக்கணும், குலதெய்வத்துடைய அனுகூலங்கள் வீட்டில் இருக்கணும், எல்லாரும் எதிர்பார்க்குற மகாலட்சுமி அனுகூலம் வீட்டில் இருக்கணும். இதெல்லாம் அந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னா அந்த வீடு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தான். அதனால தான் அந்த வீட்டில் சுபிட்சம் பெருக அப்படிங்கிறது வேணும். எவ்வளோ அளவுக்கு ஒரு சுபிட்சம் இருக்கோ, எப்படி எந்த அளவுக்கு நாம் சரியாவோ அல்லது ஒரு சுத்தபத்தமாவோ இருக்கிறோமோ நம்மளை எல்லாருக்கும் பிடிக்கும். அதே மாதிரி தான் வீட்டும். வீடு தான் கோவில் அப்படின்னு சொல்கிறது உண்டு. வீடே கோவில் அப்படின்வாங்க. நான் இதை பற்றி கூட ஒரு வீடியோ பேசியிருக்கேன், அந்த மாட விளக்கு ஏற்றுறதை பற்றி. ரொம்ப அற்புதமான, நல்லா நிறைய பேர் பாராட்டப்பட்ட ஒரு வீடியோ அது. வீட்டில் மாட விளக்கு ஏற்றணும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி அந்த வீடு சுபிட்சம், வீடு கோயிலாக இருக்கணும், வீடு சுபிட்சமாக இருக்கணும்னா என்ன பண்ணலாம்? சில பேர் சொல்லிங்க, நாங்கள் வீடு எங்கள் வீடே ஓட்டையும் ஒழுகுமா இருக்கும், இல்லை ஓடாக இருக்குது, இல்லைன்னா கூரையாக இருக்குது, இல்லை வாடகை வீடாக இருக்குன்னு. எந்த வீடு எப்படியாக இருந்தாலும் சரி, ஔவையார் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். ஔவையார் சொன்ன மாதிரி கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடி. அதாவது நம்மக்கிட்ட கந்த துணி தான், நம்ம கிழிந்த உடை தான் வச்சுருக்கிறோன்னா அதை தோச்சி போடு, அது அதில் ஒரு சுத்தமாக இருக்கட்டும், கிழிஞ்சு தான் இருக்குனாலும் அதில் சுத்தமாக இருக்கட்டும். கூழு தான் குடிக்கணும்னாலும் பரவாயில்ல, குளிச்சுட்டு குடி அப்படின்னாங்க. இந்த ஔவையார் சொன்னதான் நினைக்கிறேன். அதனால் அந்த மாதிரி நமக்கு வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறது, நமக்கு ஓட்டை வீடாக இருக்குது, இல்லை ஒழுகிற வீடாக இருக்குது, இல்லை சரியாக தர கூட இல்லை அப்படின்னு எல்லாம் பார்க்க வேணாம். வீடு எப்படி இருந்தாலும் அந்த வீட்டை எப்படி சுத்தமாக வச்சுக்கலாம். இருக்கிற வீட்டை ஏன்னா கடவுளுக்கு தெரியும் இங்கே இவ்வளோ தான் இருக்குன்னு, அதில் சுத்தமாக இருக்கிறதுங்கிறது நம்மளுடைய பொறுப்பு தானே. அதனால் நமக்கு அதில் என்னெல்லாம் பண்ணலாம், எப்படிலாம் பண்ணலாம் அப்படிங்கிறதான். முதல்ல ஒட்டடை இருக்கக்கூடாது. ஒட்டடைகள் இருந்தாலுமே அசுபங்கள் தங்கும்னு சொல்லுவாங்க. அசுபங்கள் அப்படின்னா கெட்ட விஷயங்களாக இருக்கும். ஒன்றில் ஒட்டடை இருந்தால் பாருங்கள், பூச்சிகள் நிறைய இருக்கும். பயன்படுத்தாத ஒரு வீட்டில் தான் ஒட்டடை இருக்கும். பயன்படுத்தாமல் அப்படியே வச்சுருக்கிறோம், பராமரிப்பு இல்லாததில் பாருங்கள் நமக்கு அந்த மாதிரி ஒட்டடை இருக்கும். அதனால் ஒட்டடை இல்லாமல் வீட்டை பார்த்துக்கணும். ஹால்லையாக இருக்கட்டும், பெட்ரூமாக இருக்கட்டும், இல்லை நமக்கு இருக்கக்கூடிய ஒரு ரூமாக இருக்கட்டும், சாமி ரூம், எங்கேயுமே ஒட்டடை இல்லாமல் பார்த்துங்க. அது ரொம்ப முக்கியம். அடுத்தது ஜன்னல்களில் ஜன்னல்களில் எந்த தூசுகளும் இதெல்லாம் இருக்கக்கூடாது. அதுக்காக தூசு வராமல் இருக்காது எந்த வீடாக இருந்தாலும். ஒரு பத்து நாளைக்கு ஒரு வாட்டியாவது அதை தொடச்சிக்கணும். இந்த ஸ்க்ரீன் துணி இருக்கும் பாருங்கள், எல்லா வீட்லேயுமே ஜன்னல் வச்சு ஜன்னலில் ஒரு ஸ்க்ரீன் துணி போடுற வழக்கங்கள் நிறைய இருக்குது. அதை தோச்சி போடணும். ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு முறையாவது நம்ம அதை துவைக்கணும். பல வீட்டு ஸ்க்ரீன் துணியில் தான் கை துடைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இது அடுத்ததாக நமக்கு வீட்டில் வந்து வீடு சுத்தம், அதாவது திரை வந்து திரை, அதாவது கீழே வந்து தேவையில்லாத பொருட்கள்லாம் அங்கங்கே இருக்கக்கூடாது. நிறைய வீட்டில் பார்த்துருப்போம் நம்ம, தேவையே இருக்காது. அந்த தேவையில்லாத பொருளை கட்டில் கீழே போட்டு திணிச்சு வச்சுருப்பாங்க. அதை எல்லாத்தையும் வெளியில் எடுத்துகிட்டு எது எது வேணும் வேணான்னு முடிவு பண்ணால் முக்கால்வாசிக்கு மேலே வேணான்னு தான் இருக்கும். சரி இருக்கட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம், சரி இருக்கட்டும் அப்புறம் பார்த்துக்கலான்னு அந்த திணிச்சு ஒரு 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 டம்ப் பண்ணி வச்சுருவாங்க. அது மாதிரி இருக்கக்கூடாது. அது மாதிரி பீரோக்களில் துணிகள் கூட சரி, நமக்கு வேணுங்கிற துணியை வச்சுக்கலாம். வேண்டாம் இந்த துணி தேவையில்லை, இது ரொம்ப பழசாக போச்சு இல்லைன்னா அதை யாருக்காவது எடுத்து கொடுத்துடலாம். வேணான்னா தூக்கி போடலாம், இல்லை கொஞ்சம் நல்லா இருக்குன்னா யாருக்காவது கஷ்டப்படுறவங்களுக்கு, ரோடு ஓரத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துடலாம். அது தேவையில்லாமல் அதை எடுத்து எடுத்து வச்சுட்டு இருக்கக்கூடாது. பழைய டப்பாக்கள், பழைய விஷயங்களெல்லாம் தூக்கி மேலெல்லாம் வச்சுருப்பாங்க. அது மாதிரி இல்லாமல் எல்லாத்தையும் வெளியில் எடுத்து அவசியங்கிறத வச்சுன்னு அவசியம் இல்லைங்கிறத போட்டு யாருக்கான அதை கொடுக்கலாம், இல்லைன்னா தேவைப்படுறவங்களுக்கு கொடுக்கலாம், இல்லைன்னா கடையில் போட்டு பைசா வாங்கிக்கலாம். இது இது மாதிரி இருக்கணும் சுபிட்சம் பெறுகிறதுக்கு. அப்புறம் இந்த வீட்டுக்குள்ளே போகும்போது நிறைய பேருக்கு கால்மெறி இருக்கு இல்லையா, அந்த அதான் கால்மெறி தொடச்சிட்டு போவோமே, அந்த கால்மெறி மேட்டு ஒரு ரெண்டு மூணு ரகங்கள் வந்து நான் வைக்க வேண்டாம்னு நிறைய வீடியோவில் சொல்கிறது உண்டு. ஒன்று, அந்த கால்மெறி மேட்டில் வெல்கம்னு போட்டிருக்கோம், எழுத்து பொறிச்சிருக்கோம். இல்லைன்னா வணக்கம்னு தமிழில் போட்டிருக்கோம். இல்லை சில வார்த்தைகள் இருக்கலாம், வணக்கம் வாங்க போங்கன்னு எதனா கூட இருக்கலாம். அந்த மாதிரி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டதை கால்மெரியாக பயன்படுத்தாதீங்க. ஏன் அப்படின்னா அது ஒரு எழுத்து. நம்ம வந்து தமிழை ரொம்ப தெய்வமாக மதிக்கணும். ஆங்கில எழுத்தாலும் அதுவும் ஒரு எழுத்து தானே, அது இல்லாமையே நம்ம இல்லை. இல்லை எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டதில் காலை மெரிச்சு காலை தொடச்சி, அதாவது வணக்கம்னு அந்த மேட்டில் போட்டிருக்கோம், அது மேலே ஏறி காலை மெரிச்சின்னு உள்ளே போவோம். அது எந்த வகையிலையாவது ஒரு ஒரு லாஜிக்கே இருக்காது பாருங்க. எப்பேற்பட்ட ஒரு வார்த்தை வணக்கம்னு சொல்கிறது ஒரு கௌரவமான ஒரு வார்த்தை, அது மேலே காலை மெரிச்சின்னு போகிறது. அதனால் அந்த மாதிரி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட கால் மேட்டு இருக்கக்கூடாது. ப்ளைனாக வேறு எதுனாலும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி மயில் போட்டது, யானை போட்டது, பூ போட்டதையும் வைக்காதீங்க. அது எல்லாமே வந்து நமக்கு சென்டிமெண்ட்டான ஒரு விஷயம். மயிலெல்லாம் நம்ம ஒரு சென்டிமெண்ட்டாக நம்ம வந்து ஆன்மீகமாக பார்க்கலனா கூட பரவாயில்ல, ஒரு உயிர் ஜீவனாக பார்ப்போமே, அது மேலே ஏறி காலை மெரிச்சின்னு காலில் எதையாவது மெரிச்சின்னு வருவோம், அதுலேயே தொடச்சின்னு போகிறது, அதெல்லாம் இருக்க வேணாம். ப்ளைன் மேட்டு இருந்துட்டு போட்டோம். சில வீடுங்களில் ஆண்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த ட்ரௌசர் ஷார்ட்ஸ் ஒன்றும் பேர் இல்லையா, அது அது கொஞ்சம் பழசாக போச்சுன்னா அதில் கால் தொடச்சின்னு போவாங்க. பொம்பளைங்களுடைய பாவாடை கீழே போட்டு அதில் கால் தொடச்சிக்குவாங்க. இல்லைன்னா லுங்கி, இது மாதிரி நம்ம பயன்பாட்டில் வச்சிருந்த துணியை அந்த மாதிரி கால் மெரிச்சு தொடச்சின்னு போவாங்க. அதெல்லாம் தரித்திரத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும், அதை செய்யக்கூடாது. அதுக்கு பதிலாக அப்போல்லாம் வந்து கோணி தான் நிறைய போட்டுக்குவாங்க வீட்டு வாசலில் வந்து அந்த சாக்கு சொல்லுவோம் இல்லையா, சாக்குன்னு, அதுதான். இப்போ நல்ல நல்ல மேட்டுக்கெல்லாம் வந்துடுச்சு. அதில் ப்ளைனாக இருக்கிறத ஏதாவது வாங்கி இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம போட்டுக்கலாம். எங்கெங்கே தேவையோ, பாத்ரூம் பக்கத்தில், வீட்டுக்குள்ளே என்ட்ராகிற இடத்துல, கட்டிலாண்ட, கிச்சன்னு, இந்த மாதிரி எங்கேனாலும் இதுக்கெல்லாம் மேட்லாம் விற்கிது இப்போது. அப்படி நமக்கு அதை வாங்கக்கூட வசதி இல்லை அப்படின்னா சாக்கு கோணி அதுவும் அந்த விலைக்கு வந்துடும் போலக்குது. அந்த மாதிரி நம்ம பயன்படுத்துறது தான் சிறப்பு. நம்ம ப நம்ம போட்டு பயன்படுத்தின ஆடையை அதை வந்து பழசுன்னு சொல்லி காலமெருக்கி பயன்படுத்தக்கூடாது, அது சுபிட்சமே ஆகாது. அதுக்கு அடுத்ததாக சமையல் அறையில் கைப்பிடி துணின்னு ஒன்று வச்சுருப்போம். அந்த கைப்பிடி துணியை அநேகமாக நான் பல இடங்களில் அப்படி பார்க்குறதும் இதை பற்றின நம்ம பேசும்போதும் பெண்களுடைய பாவாடை இல்லைன்னா லுங்கி, ஆண்களுடைய லுங்கி அநேகமாக இது இல்லைன்னா பழைய நைட்டி, அதை கிழிச்சு நம்ம வந்து சமையல் அறையில் கைப்பிடி துணியாக அதை சாதம் வடிக்கிறது இதெல்லாம் துடைக்கிறதுக்கு வச்சுக்குவோம். அது மாதிரி வந்து சிறப்பு கிடையாது. அந்த மாதிரி இருக்கிறதுல அது சிறப்பு கிடையாது. அதில் கவனம் எடுத்து பண்ணுங்கள். ஏன்னா அதுக்கு மாற்றுன்னா இன்றைக்கி நிறைய வந்துடுச்சு. கைப்பிடி துணின்னே இது துண்டெல்லாம் விற்கிது, அது பண்ணலாம். ஏன்னா நம்ம நான் சொன்ன பாருங்க, நம்ம போட்டு கழட்டின ஆடையை சமையல் அது என்ன இப்போ அப்படின்னா அங்கே சமையல் ரூமாக நான் சொல்லுவேன், பூஜை ரூமுக்கு ஈடு, பூஜை ரூமுக்கு சமமானது தான் சமையல் அறை. அதில் நம்ம நான்வெஜ் செஞ்சாலும் அது உணவாக பார்த்து நம்ம செய்கிறோம் அப்படின்னும் போது அதுக்கு ஒரு மரியாதைக்குரிய ஒரு இடம். அதில் இந்த மாதிரி துணிகளை பயன்படுத்தாமல் இருப்பது சிறப்புன்னு யோசனை. அதனால் அதை செய்ய தேவையில்லை. அதுக்கு பதில் வேறு ஏதாவது மாற்று யோசனையை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நிறைய விற்கிது இன்றைக்கி. எவ்வளோ நம்ம தண்ட செலவு பண்ணுறோம், ஒரு பத்து துணியை இதை வாங்கி போட்டு இப்போ நம்ம பயன்பாட்டில் வச்சுக்கலாம். இது ரொம்ப முக்கியம்.
அப்புறம் வீட்டில் நம்ம செய்யக்கூடிய முதல் விஷயம் என்னென்னா, வீடு சுத்தமாக இருக்கும்போதே வாசனையாக இருக்கணும். அந்த வீடு எப்படின்னா நல்ல ஊதுபத்தி, நம்ம நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நிறைய விஷயத்துக்கு நிறைய செலவு பண்ணுறோம். ஒரு நல்ல ஊதுபத்தி வாங்கிக்கணும், நல்ல வாசனை அதிகமாக இருக்கக்கூடிய ஊதுபத்தியை வாங்கிக்கணும். இன்னொன்று, நான் நான் அப்படி தாங்க வாங்குறேன், பத்து நாளுக்கு அப்புறம் பார்த்தா அது வாசனையே தெரியலன்னா, நமக்கு ஒரு வாசனையில் பழகிட்டோம்னா அந்த வாசனை நமக்கு வராது, வெளியிலேருந்து வரவங்களுக்கு வரும். அதனால் அந்த அந்த வாசனையோடைய தன்மையை நீங்கள் அப்பப்போ ஊதுபத்தியை மாற்றிக்கலாம். இந்த ஃப்ளவர் அந்த ஃப்ளவர்னு சொல்கிறாங்க பாருங்கள், ரோஸ் இது அது இதுன்னு மல்லின்னு, அது மாதிரி ஏதாவது மாற்றி மாற்றி பயன்படுத்திட்டு வந்தால் வீடு வாசனையாக இருக்கும். சாம்பிராணி நல்லா போட்டு விடணும் வீட்டில். ஹாலில் ஒரு விளக்கு கண்டிப்பாக நீங்கள் சாமி ரூமில் விளக்கு ஏற்றுறது ஒரு ஓகே, அது ஏற்றணும், ரொம்ப முக்கியமானது. அதை தாண்டி ஹால்லையும் வீட்டுக்கு வெளியும் ஏற்றுறதுக்கு பழக்கி வைங்க. ஹாலில் எங்கேயாவது ஒரு இடத்துல ரெகுலராக விளக்கு ஏற்றுங்க. இந்த ஹாலில் ஏற்றுற விளக்கு வந்து இப்போ சாமி ரூமில் ஏற்றுறது எப்படின்னா, நம்ம குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது ஏற்றணும் அப்படிங்கிறது ஒரு ஒரு வரைமுறை இருக்குது இல்லையா? ஹாலில் ஏற்றுறதுக்கு அதெல்லாம் வேண்டாம். அதுக்குன்னு ஏறா கூடமா அப்படிலாம் அப்படிலாம் சொல்ல வரல. எந்திரிச்சிட்டு பல்ல தேய்ச்சிட்டு கூட நீங்கள் விளக்கு ஏற்றலாம். வீட்டில் பசங்க இருந்தால் ஏற்றி வைக்க சொல்லலாம், கணவர் ஏற்றி வைக்க சொல்லலாம், இல்லை மனைவி நீங்கள் கூட பல்ல தேய்ச்சிட்டு கூட ஏற்றி விட்டுடலாம். அது சுத்தமாக இருக்கிறோம் அப்படின்ற பட்சம். அந்த மாதிரி ஹாலில் எப்பயுமே ஒரு விளக்கு ஏற்றிருந்தால் அது இடம் சுபிட்சமாகவே இருக்கும். வீட்டுக்கு வாசலில் ஏற்றுற விளக்கு ஏற்றுற பழக்கம் இருக்குது, அது மாதிரி ஏற்றினா நல்லது. ஏன்னா நான் தான் சொன்ன பாருங்க, இந்த மாட விளக்குன்னு சொல்லிட்டு வச்சு வீட்டில் ஏற்றினால் அதோடைய நன்மைகள் எவ்வளோ இருக்குங்கிறத நான் வீடியோ பண்ணியிருக்கேன், அதில் கூட நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இதெல்லாம் இந்த ஹால், இந்த வாச நல்ல ஊதுபத்தி, நல்ல விளக்கு. எப்போவுமே அந்த விளக்கு காலையில் காலைல எந்திரிச்சிடும், பல்ல தேய்ச்சிட்டு நீங்கள் விளக்கு ஏற்றிட வேண்டியதான். அதுக்கப்புறம் கிச்சனில் நிறைய பேர் காலைல எந்திரிச்சு பசங்களை ஸ்கூல் கிளப்பணும், அப்புறம் வந்து வீட்டுக்காருக்கு சமைக்கணும், இல்லை ஏதோ அந்த மாதிரி காலையில் எந்திரிச்சோன்னு நமக்கு வேலை நிறைய இருக்கும். அப்போ நம்ம வந்து எந்திரிச்சு நேராக போயிட்டு நம்ம கிச்சன் அறையில் போகக்கூடாது. எந்திரிச்சு முதல்ல பாத்ரூம் போயிட்டு பல்ல வரைக்குமாவது தேய்ச்சிக்கணும். நம்ம குளிக்கிறதுக்கு இதெல்லாம், ஏன்னா குளிச்சுட்டு வந்து இதெல்லாம் செஞ்சுட்டு இவங்களும் ஆஃபீஸ் கிளம்பணும், அப்போது ரொம்ப வேர்த்து போயிடும். அது நியாயமான ஒரு விஷயந்தான். ஆனால் நம்ம பல்ல வரைக்குமாவது தேய்ச்சிட்டு வந்து கிச்சனுக்குள்ளே வரணும். அது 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 வந்து ரொம்ப சுபிட்சத்தை கொடுக்கக்கூடியது. குளிக்கிறத கூட நம்ம அப்புறம் குளிச்சுக்கலாம், நீங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுக்கலாம். சின்ன சின்ன விஷயங்கள் தான் அதெல்லாம், பெரிய விஷயங்கள் இல்லை. இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு வீடு நம்ம துடைக்கிறோம் பாருங்க. இந்த வீடு துடைக்கிறது கூட சரி, இந்த மாப்பு போடுறதும் சொல்கிறோம் இல்லையா, எப்போ நீங்கள் போட்டாலும் அது கெமிக்கல்லாம், நம்ம இன்றைக்கி கெமிக்கலில் ஏதோ மருந்தெல்லாம் போட்டு வீடெல்லாம் துடைக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், கல் உப்பு கொஞ்சம் கலந்துங்க. எந்த தண்ணி எப்போ பண்ணாலும் கல் உப்பை கலந்துட்டு ஒரு துளி மஞ்சள் பொடி கலந்து வீடை துடைங்க. கெமிக்கல் போடுறத போட்டுங்க, அது உங்களுடைய விருப்பம், அது போட்டுக்கலாம். அதை வீடை தொடச்சி விடுங்க. இந்த வீடை துடைக்கிறதுல தான் ரொம்ப முக்கியம். இந்த கல் உப்பும் இந்த மஞ்சள் பொடியும் ஒரு துளி, ரொம்பலாம் வேண்டாம், ஒரு துளி மஞ்சள் பொடி போட்டு வீட்டை தொடைங்க. அடசல் இல்லாமல் பார்த்துங்க.
வீட்டில் ஹாலு எப்போவுமே முடிஞ்ச மட்டும் காலியாக இருக்கணும். நிறைய பேர் வீட்டில் செய்யக்கூடிய ஒரு பெரிய பழக்கம் என்னென்னா, நம்ம வீட்டில் சோஃபா இருக்கும், இல்லை ரெண்டு மூணு சேர் இருக்கும். அந்த சோஃபாவாக இருக்கட்டும், இல்லை அந்த சேராக இருக்கட்டும், அதில் நாம் உட்கார்றோன்றதை விட நம்ம துணிகள் தான் அதில் நிறைய வச்சுருப்போம். சோஃபாவில் தான் துணி துவைச்சி எடுத்துன்னு வந்தால் சோஃபாவில் வச்சுருவோம், துணி துவைச்சி கொண்டு வந்தால் சேரில் வச்சுருவோம். நம்ம உட்காரதுக்கு சேர் இருக்காது, துணி தான் ரெண்டு நாளாக அதில் கிடக்கும். அதை உடனே மடித்து வைக்கணும். துவைச்ச துணியை உடனே மடித்து அதை அது இடத்துல அந்த இடத்துல பிரிக்கணும். நம்ம பீரோலெல்லாம் எப்படி நான் துணி வைக்கணும் ஒரு ஒரு வீடியோவில் பேசியிருக்கேன். எந்த மாதிரி நம்ம துணிகள் வந்து பீரோவில் எப்படி வைக்கணும், என்னென்ன உடைகள் வைத்தால் சிறப்புங்கிறத பற்றி பேசியிருக்கேன். தேவைன்னா அதை தேடி கூட நீங்கள் வீடியோ பார்த்துக்கலாம். அந்த துணியை உடனே மடித்து அதை அயனுக்கு அனுப்புனா அயன் பண்ணிவிட்டு, இல்லைனாக்கா நம்ம அப்படி அப்படியே மடித்து அதை அதில் வைக்கணும்னா வைக்கணும். இந்த சேர்லேயோ சோஃபாலேயோ ரெண்டு மூணு நாளைக்கு அப்படியே இருக்கக்கூடாது. இன்னும் கூட நிறைய வீட்டில் இதெல்லாம் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அதை விட ஒன்று, நிறைய வீட்டில் டைனிங் டேபிள் இருக்கும். அந்த டைனிங் டேபிள் எதுக்கு அப்படின்னா உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நம்ம உட்காந்து சாப்பிட்றதுக்கு, நம்ம சாப்பிட்றதுக்கு சாப்பாடெல்லாம் கொண்டாந்து அதில் வச்சுருவாங்க. ரெடியானதும் ஒவ்வொரு பாத்திரத்தை மாற்றிட்டு அந்த பாத்திரத்தோடு கொண்டாந்து டைனிங் டேபிளில் வச்சுருவாங்க. நம்ம அதில் உட்காந்து சாப்பிட்றதுக்காக அந்த டைனிங் டேபிள். ஆனால் நூற்றில் ஐம்பது எழுபது பேர் வீட்டில் அந்த டைனிங் டேபிளில் சாப்பாடும் நம்ம உட்காந்து சாப்பிட்றது இது ரெண்டும் இல்லாத விஷயங்கள் தான் இருக்கும். தேவையில்லாத பொருள்லாம் டைனிங் டேபிளில் இருக்கும். சாப்பாடு தான் அதில் வச்சுக்கணும், நம்ம சாப்பிட்ணும். நம்மளும் கீழே உட்காந்து தான் சாப்பிட்றதா இருக்கும். சாப்பாடும் அதில் இருக்காது. ஆனால் அந்த டைனிங் டேபிளில் எதெல்லாம் இருக்க வேணாமோ அதெல்லாம் டைனிங் டேபிளில் இடம் பிடிச்சிக்கும். பல வீடுகளில். இப்போ நான் வீடியோ சொல்கிறேன்னா உங்கள் வீட்டில் கூட நீங்கள் கற்பனை பண்ணி பார்த்தீங்கன்னா, ஆமாம் நம்ம வீட்லேயும் அப்படி தான் இருக்குன்னு. எது அபூர்வம் டைனிங் டேபிளை டைனிங்க்கு மட்டும் பயன்படுத்துறதுன்னு பார்த்தா ரொம்ப அபூர்வம். அப்படி அப்படி பயன்பாட்டில் இருக்கும்போது அந்த டைனிங் டேபிள் சுத்தமாக இருக்கணும். நம்ம எப்போவுமே சாப்பிட்ற விஷயங்கள் சுத்தமாக இருக்கணும். நமக்கு வீடு சுபிட்சம் பெறறதுக்கு இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இதுக்கு அடுத்ததாக சாப்பிட்ட தட்டில் கை அலம்பக்கூடாது. நம்ம எந்த தட்டில் சாப்பிட்டோம், வயதானவர்கள், முடியாதவர்கள், அவங்களால எந்திரிக்க முடியாது, வயசாகி போச்சு, அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் இல்லை. அவங்க தாராளமாக சாப்பிட்ட தட்டில் கை அலம்ப. நம்மளால் எந்திரிக்க முடியும், நம்மளால் எந்திரிச்சு கை அலம்ப முடியும், நம்ம சராசரியாக தான் இருக்கிறோம், சரியான ஆரோக்கியத்தோடு தான் வாழறோம்னா கண்டிப்பாக அதை சாப்பிட்ட தட்டில் கை அலம்பக்கூடாது. ஏன்னா அது சாப்பிட்ட தட்டுக்கு அதுக்கான மரியாதைன்னு ஒன்று இருக்குது. ஏன்னா உணவு சாப்பிட்றோம், பல பேரால் உணவு சாப்பிட முடியாமல் இருக்குது, பணம் இருந்தும். அதனால் அதுக்கு மரியாதை என்ற நிமித்தமாக நம்ம எந்திரிச்சு போய் தான் கையை கையலம்பணும். இது உடல் நலம் பாதிக்கப்பட்டவங்களுக்கோ அடல் உடல் கோளாறு உள்ளவர்களுக்கோ இது கணக்கில் வராது. நம்மளால் முடியுன்றவங்க எந்திரிச்சு போய் தான் கையலம்பணும். சாப்பிட்ட உடனே உடனே அந்த பாத்திரங்களையும் அந்த தட்டையும் சாப்பிட்ட இடத்துலேருந்து எடுத்துடணும்.
அதுலேயே உட்காந்துக்கின்னு ஒரு மணி நேரம் ஆகி அவங்க சாப்பிட்டு போய் அந்த பாத்திரம்லாம் அப்படியே இருந்துங்கன்னு அப்படிலாம் இருக்கக்கூடாது. அதான் வீடு சுத்தமாக இருந்தால் சுபிட்சங்கள் நிறையும். இப்போ நான் சொன்ன பாருங்கள், இதெல்லாம் பெரிய விஷயமும் கிடையாது, பெரிய வேலையும் கிடையாது. குட்டி குட்டி விஷயம், குட்டி குட்டி விஷயம்தான். இந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணீங்கன்னா வீட்டில் சுபிட்சம் நிறைஞ்சிருக்கும். நல்ல வாசனை உற்பத்தி, நல்ல வாசனையான அந்த புகை போடுறது, சாம்பிராணி போடுறது, இதெல்லாம் எந்த அளவுக்கு நம்ம நான் சொன்ன மாதிரிலாம் வச்சுக்கிறீங்களோ, வாசலில் ஏதாவது மாங்கொத்து வைக்கலாம், வேப்பிலை சொறி வைக்கலாம், பழைய பூக்கள் போட்டு காஞ்சி இருக்கக்கூடாது. சாமி ரூமில் கா எப்பவுமே பூ போட்டு அது காஞ்சி போய் இருக்கக்கூடாது. பூ போட்டோம் அது வாடினோடனே எடுத்துட வேண்டியதான். பூவே இல்லாமல் சாமி படங்களோ விக்கிரகங்களோ இருந்தாலும் தப்பு இல்லை. ஆனால் அது வாடி போய் காஞ்சி போய் இருக்கக்கூடாது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா பராமரிப்பு இல்லைன்னு அர்த்தம். அந்த மாதிரி இல்லாமல் சாமி ரூமுன்னு நம்ம வச்சுருந்தாலும் அது சுத்தமாக வச்சுக்கிங்க. ச சமையல் அறையிலேயே தான் எங்கள் வீட்டில் சாமி இருக்குது, நாங்களும் நான் வெஜிடேரியன் சமையல் பரவாயில்ல, கடவுளுக்கு தெரியும் இவ்வளோ தான் இருக்குது, அதெல்லாம் நம்மளை வச்சு கும்பிட்டுட்டு இருக்காங்கன்னு. அதில் என்னவோ அதை சுத்தமாக வச்சுக்கணும். ஒரு ஃபோட்டோ வச்சிருந்தாலும் அந்த ஃபோட்டோவை தொடச்சி சுத்தம் பண்ணி வச்சுங்க. அந்த சுத்தம் தான் ரொம்ப பெரிய நமக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியதும் அனுகூலத்தை கொடுக்கக்கூடியதும் வீட்டில் சுபிட்சத்தை பெருக வைக்கிறதுக்கும் இந்த சுத்தம் தான். அதனால தான் நான் முதல்லயே ஒரு வார்த்தை சொன்னேன், கந்தையானாலும் கசக்கி கெட்டு கூழானாலும் குளித்து குடி. அதாவது நம்மக்கிட்ட இருக்கிற நல்ல துணியே இல்லை, கிழிஞ்ச துணி தான் இருக்கனாலும் அதை தோச்சிட்டு போட்டுக்குங்க அப்படின்னு ஔவையார் சொல்லியிருக்காங்க. நான் கூழு தான் வச்சுருக்கிறேன்னாலும் பரவாயில்ல, குளிச்சுட்டு உடம்ப சுத்தம் பண்ணிட்டு நீ வந்து அதை குடிச்சிக்கோ அப்படின்றாங்க. அதே தான் அந்த சுத்தம்னா ஐஸ்வர்யங்கள் பெருகும். ஒரு இடத்த வர சொல்கிறோம், இங்கே உட்காருங்கன்றோம், அந்த இடம் சுத்தமாக தான் நீங்கள் உட்காருவீங்க. அந்த சேரில் கொஞ்சம் அழுக்கு இருக்குது, ஒரு சேர் உட்காருங்க அப்படின்னா அந்த சேரில் அழுக்கு இருந்தால் நீங்கள் உட்காருவீங்களா? அதில் ரொம்ப டஸ்ட் இருந்தால் உட்காருவீங்களா? ஏதாவது கொட்டி இருந்தால் உட்காருவீங்களா? யோசிப்பீங்க. அதே மாதிரி தான் தெய்வங்கள் வீட்டுக்குள்ளே வரணும்னா இதெல்லாம் சுத்தமாக இருக்கணும். இப்படி சுத்தமாக இருந்தால் சுபிட்சம். இப்போ கூட ஒரு வீடியோ நேற்று வேற ஒரு சேனலுக்காக பேசுவோம் சொல்லியிருந்தேன். அதாவது வீட்டில் அடுப்பாங்கரை மகாலட்சுமியும் சக்தி தேவியும் வீட்டுக்குள்ளே வராங்கன்னா அவங்க சாமி ரூமுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு போக மாட்டாங்க. இல்லை நேராக ஹாலில் வந்து உட்காந்துங்கன்னு எல்லாம் என்ன பண்ணுறாங்கப்பா நல்லா இருக்கும் அப்படி பார்க்கணும். முதல்ல அவங்க போகிறது கிச்சன் தான், அதாவது சமையல் அறைக்கு தான் போவாங்க. அங்கே எப்படி இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான் அனுகூலத்தையே கொடுக்குறாங்க. நைட்டில் எந்த சாமான்களும் தேய்க்காமல் போட்டு வைக்கக்கூடாது. இரவுகளில் எச்சி பாத்திரம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த எச்சி பாத்திரங்கள் நைட் நேரத்தில் நம்ம போகக்கூடாது. நான் எவ்வளோ நேரம் ஆனாலும் அதை அலம்பிட்டு படுக்கணும். எப்படியும் காலையில் எந்திரிச்சு அலம்ப தான் போகிறோம், அதை நைட்டே அலம்பணும். அப்படி இருக்கிறது தான் சுபிட்சம். இல்லை இல்லைங்க நாங்கள் வீட்டுக்கு வே நம்மளால் அதை அலம்புறதுக்கான உடம்பு இல்லை, நாளைக்கு மறுநாள் காலையில் வேலைக்கு ஆள் வச்சுருக்குறோம், அந்த அம்மா வந்து தான் அலம்போம் அப்படின்னா அந்த இதை நம்மனா நல்லா தண்ணி ஊற்றி விட்டுடணும். அந்த இதில் ஷிங்கில் அந்த அழுக்கு பாத்திரங்கள் இருக்கு இல்லையா, கொஞ்சம் தண்ணியை நிறைய ஊற்றி விட்டுட்டிங்கன்னா மறுநாள் அந்த அம்மா வந்து அலம்புறதை நேரம் எடுத்து அலம்பிக்குவாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கணுமே தவிர ஒரு வாடை வரவே கூடாது. அதில் அரிசியை கூட நான் வந்து சமையலறையில் வைக்கக்கூடாது, சாமி ரூம்லேயோ இல்லை ஹால்லேயோ வைக்கணும்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி வீடியோக்கள்லாம் கூட பேசியிருக்கேன். இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் வீடு சுபிட்சம் இருக்கும். அந்த சுபிட்சம் பெருகும். சுபிட்சம் பெருகினால் நமக்கு நோய் நொடி இல்லாமல் இருக்கும், பணம் சேரும், கடன் இல்லாத வாழ்க்கை கிடைக்கும், மங்களங்கள் நல்லா இருக்கும், சிறந்த காரியங்கள் இருக்கும், மன அமைதி பெறும், மனசு நல்லா அமைதியாக இருக்கும், எல்லா சூழலையும் சுபிட்சமாக பண்ணி கொடுக்கும். யாராவது வீட்டுக்கு வந்தால் கூட அடடா என்னம்மா இந்த வீடை வச்சுருக்கிறாங்க அப்படின்னு தோண வைக்கும். அந்த தோண வைக்கிறதோடைய விஷயம் நமக்கு அது பலனை கொடுக்கும். நான் சொன்ன மாதிரி செய்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஐஸ்வர்யம் கிடைக்கும். உங்களை அனைத்து விதமான ஆசைகள் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகான்களுடைய அனுக்கிரகம் அடியேன் அக்னிருத்ரனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் எப்போதும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.